வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ராகுல் காந்தி மீது போடப்பட்ட எஃப்ஐஆருக்கு வலு சேர்ப்பதற்காக ஒரே நாளில் பாஜக எம்பி ஆறு வேடம் போட்டார் என பொன்னேரியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில துணைத் தலைவர் டி எல் சதாசிவலிங்கம் குற்றம் சாட்டினார். அண்மையில் நாடாளுமன்ற இரு அவைகளிலும் நடைபெற்ற விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய போது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் பெயரை சொல்லுவது தற்போது பேஷன் ஆகிவிட்டதாகவும், அம்பேத்கரின் பெயரை சொல்லுவதற்கு பதிலாக கடவுளின் பெயரை சொன்னால் ஏழு பிறவிக்கும் சொர்க்கம் கிடைக்கும் என சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்திருந்தார். மத்திய அமைச்சர் அமித்ஷாவின் இந்த பேச்சுக்கு இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள எதிர்க்கட்சித் தலைவர்கள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் ஆகியோர் தங்களது கண்டனத்தை தெரிவித்திருந்தனர். மேலும் நாடு முழுவதும் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் பாஜக அரசுக்கு எதிராகவும் தொடர் போராட்டங்கள் நடந்து வருகிறது. இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் பேரறிஞர் அண்ணா சிலை அருகே காங்கிரஸ் கட்சியினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில துணைத் தலைவர் டி எல் சதாசிவலிங்கம் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றி பேசினார். அப்போது அவர் பேசியதாவது: நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட தள்ளுமுள்ளுவின் போது தவறி விழுந்த பாஜக எம்பிக்கு லேசான காயம் ஏற்பட்டது. ஆனால் இதற்கு மருத்துவமனையில் அவருக்கு ஆறு முறை தலையில் கட்டு போடப்பட்டது. இதற்கு காரணம் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி மீது போடப்பட்ட பொய் எஃப்ஐஆருக்கு வலு சேர்ப்பதற்காகத்தான் ஒரே நாளில் பாஜக எம்பி ஆறு வேடங்களை போட்டு நடித்ததார். இதே சம்பவத்தின் போது காயமடைந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே புகார் அளிக்க காவல் நிலையத்திற்கு செல்லவில்லை. அவர் நாடாளுமன்ற சபாநாயகரிடம் இது குறித்து புகார் அளித்தார். அந்த புகாரின் மீது சபாநாயகர் இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காதது ஏன் என கேள்வி எழுப்பினார். பாஜகவின் இத்தகைய கபட நாடகத்தை நாட்டு மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டார்கள். அண்ணல் அம்பேத்கர் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்ததற்கு மத்திய அமைச்சர் அமித்ஷா நிபந்தனை மற்ற நிபந்தனை அற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி மீது போடப்பட்ட பொய் வழக்கை திரும்ப பெறும் வரை காங்கிரஸ் கட்சியின் போராட்டம் தொடரும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் டி எல் சதாசிவலிங்கம் கூறினார்.
மேலும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாஜக அரசுக்கு எதிராகவும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் காங்கிரஸ் கட்சியினர் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் கராத்தே பழனி, மாவட்ட துணைத் தலைவர் வழக்கறிஞர் கார்த்திக் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நிறைய நண்பர்கள் மருத்துவமனைகளுக்கு சென்றிருக்கலாம். ஐசியு, சிசியு என்ற இரண்டு யூனிட்டுகள் இருக்கும். அங்கு உள்ள பேஷண்ட்டுகளை யாராவது வெளிநபர் பார்க்க அனுமதித்திருக்கிறார்களா என்பதை நாம் இங்கே உணர வேண்டும். முதலிலே சாதாரண நெற்றியிலே துடைத்தார்கள். அவரை சுற்றி ஒரு பத்து நபர்கள், கேமரா உட்பட எல்லாம். அடுத்தது ஒரு பெரிய கட்டு. மீண்டும் இன்று மாலை பார்த்தால் மண்டையை சுற்றி ஒரு பெரிய கட்டு கட்டி அவர் ஒரே நபருக்கு காலையில இருந்து ஆறு வேஷங்கள் போடப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் இந்த ராகுல் காந்தி மீது போடப்பட்ட எஃப்ஐஆருக்கு வலுவூட்ட வேண்டும் என்ற காரணத்தினால் அதை செய்திருக்கிறார்கள். நாங்கள் கேட்கின்றோம், அம்பேத்கரால் வளர்க்கப்பட்ட எங்களுடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே முதலிலே அவர் அம்பேத்கரோடு தான் இருந்தார், பிறகுதான் காங்கிரஸிலே வந்தார். இந்த உண்மை உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை, வயது முதிர்ந்த ஒரு தலைவரை கீழே, அவர் ஏற்கனவே மூட்டு மருத்துவமனையிலே மூட்டு ஆபரேஷன் செய்தவரை கீழே தள்ளி அவருக்கு அடிபட்டிருக்கிறது. அவர் நேராக காவல்துறைக்கு செல்லவில்லை, சபாநாயகரிடம் முறையிட்டார். அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை இங்கே மோடியும் அமித்ஷாவும் சொல்ல வேண்டும்.
புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்திய மோடியே பதவி விலகு, பதவி விலகு. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.